ஓகே,
தத்தங்குடி கிராமத்தைச் சேர்ந்த மேரி மகன் முனிசாமி அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என அழைக்கின்றோம்.
தம்பி செருப்பத்து வெளியில் வீசு தம்பி.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பெரிய இலை முன்னாள் கிராம தலைவர் முனிய செல்வம் முனியம்மாள் சார்பாக சிக்கல் நாடு புத்தி ஏந்தல் சூசை என்ற அஸ்வந்த் குமார் பாண்டியன் காலை.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோட தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப முன்னாடி இருக்கிற அப்ப கொஞ்சம் இங்கிட்டு வாங்க, தெரிய மாட்டேங்குது.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
பெரிய இலை முன்னாள் கிராம தலைவர் முனிய செல்வம் முனியம்மாள் குடும்பத்தார்கள் சார்பாக
ராமநாதபுரம் மாவட்டம் சிக்கல் நாடு புத்தி ஏந்தல் சூசை என்ற அஸ்வந்த் குமார் பாண்டியன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற வெற்றி பரிசை பெற்று செல்வோம் என்ற ஒற்றை நோக்கோட தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக
போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக எஸ் ஆர் என் பழங்குளம் தனசேகர் சார்பாக சங்கையா சாமி துணையோடு மதுரை மாவட்டம் Munichalai G M Udaya brothers Ashok Sarath Vathiyar புகழ் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட உலையூர் குருசாமி துணையோடு மாவீரன் ஜெயராம் நினைவாக எம் ஜே நண்பர்கள் வாடிவாசல்ல உள்ள வாங்க. காளையா காளை எருகளா, காளையா காளை எருகளா, காளையா காளை எருகளா, ஏங்க வாத்ரா போட்டி போட்டு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ராமநாதபுரம் மாவட்டம் பெரிய இல்லை முன்னாள் கிராம தலைவர் முனிய செல்வம் முனியசாமி குடும்பத்தார்கள் சார்பாக
சிக்கல் நாடு புத்தி ஏந்தல் சூசை என்ற அஸ்வந்த் குமார் பாண்டியன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கி தர்ம முனீஸ்வரருக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோட தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ முன்னாடி இருக்காதீங்க,
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அப்போ முன்னாடி மறக்காதீங்க, அப்போ முன்னாடி ஸ்டேஜுக்கு முன்னாடி மறக்காதீங்க.
ஸ்டேஜுக்கு முதல்ல கீழே உட்கார்ந்துருங்க. அப்படியே நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
கீழே உட்காந்து கீழே உட்கார்ந்துருக்கா, ஸ்டேஜ் முன்னாடி மறக்காதீங்க. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒற்றை காலையா, காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ராமநாதபுரம் மாவட்டம் பெரிய இல்லை முன்னாள் முன்னாள் கிராம தலைவர் முனிய செல்வம் முனியம்மா குடும்பத்தார்கள் சார்பாக சிக்கல் நாடு புத்தி ஏந்தல் சூசை என்கின்ற அஸ்வந்த் குமார் பாண்டியன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையை எப்படி மடக்கிய தீர்வோம் என தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெற்றி பெற போவது யார்?
வெளியே செல்வது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
பெண்கள் குலவையில் காலை சதிராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையினுடைய கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே பொழுது பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழ மாட்டா
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருக்க தம்பி, அவனுக்கு இன்ஜூரியா தம்பி, காயமான் பாரு.
சரி, நடந்து முடிந்த சுற்றில் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
தொடர்ந்து களம் காணக்கூடிய.